அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. திரிபுரமெரித்த விரிசடை கடவுள் தேரில் ஏறி வருகின்றான். திருவண்ணாமலை சோதிவானவன் திருவடி பதித்து வருகின்றான். அருளொரு ஆயிரம் காட்டிய நாயகன் அம்மையப்பனாய் வருகின்றான். கயிலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். குருவாய் திருப்பெருந்துறையில் அருளிய கோலம் காட்டி வருகின்றான். திருவாய் மலர்ந்து வேதம் உரைத்த திருவாசகத்தான் வருகின்றான். மதுரை மாநகர் குதிரை சேவகன் மறுபடி ஒரு முறை வருகின்றான். கயிலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். பிட்டுக்காசை பட்ட கூலியான் பாதம் பதித்திட வருகின்றான். பாட்டுக்காசை பட்ட தம்பிரான் பார்வதியுடனே வருகின்றான். பக்தி காசை பட்ட எம்பிரான் பசுபதீஸ்வரன் வருகின்றான். கயிலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். பன்றிக்கு அன்று தாய்முலை தந்த பரமதயாளன் வருகின்றான். பன்றிக்கரியை உண்டு மகிழ்ந்த குடுமித்தேவன் வருகின்றான். பரிந்து வந்து பிரசவம் பார்த்த தாயுமானவன் வருகின்றான். கயிலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். நீதிக்காக பலமுறை வந்த வீதி விடங்கன் வருகின்றான். அமர் நீதிக்காக அடியார் கோலம் பூண்டவன் மீண்டும் வருகின்றான். திருவிளையாடல் பல புரிந்தவன் திருவீதி வலம் வருகின்றான். கயிலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான்.
அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். தக்கன் வேள்வி தகர்க்க வீர பத்திரநாதன் வருகின்றான். சொக்கன் மதுரை சோமசுந்தரன் அற்புதமாக வருகின்றான். திருமால் அறியா மலர்ச்சேவடியான் சிறுமானேந்தி வருகின்றான். கையிலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். ஆலம் உண்ட திருநீலகண்டன் உமை பாகனாக வருகின்றான். ஆலால சுந்தரன் பாடியவாறு காலகாலனாய் வருகின்றான். கருவேரறித்து கருணை புரிந்த கைலை எம்பிரன் வருகின்றான். கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அடியார் உள்ளத்து அன்புக்காக அம்பலவாணன் வருகின்றான். ஆடிய பாதன் ஆனந்த கூத்தன் ஆடி ஆடி வருகின்றான். மழபாடி திருமாணிக்கத்தான் மண்ணில் நடந்து வருகின்றான். கையிலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ நாமம் பாடி ஆடிடுவோம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவனடி நிழலை வணங்கிடுவோம். ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ நாமம் பாடி ஆடிடுவோம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவனடி நிழலை வணங்கிடுவோம். ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ. அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரித் தருகின்றான். ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.